வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
நான் பேசுறது கேக்குதா?
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ, கேக்குதா?
நீங்க பேசுறது கேக்குது, உங்களுக்கு நான் பேசுறது கேட்கலன்னு நினைக்கிறேன். ஆ, கேக்குது கேக்குது.
தெளிவா இருக்கா? வேகம் மெல்ல கேக்குதா என்ன?
கேக்குது சார், கேக்குது.
ஆனா வேற கொஞ்சம்.
உங்களது மைக் வைங்க, மைக்.
இப்போ.
இல்ல, நல்லா நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு மைக்கு காதுல வச்சுக்காங்க. ஆ, கேக்குது. கேக்குதுங்க ஐயா.
ஆ,
கேக்குது, நல்லா கேக்குது. மைக் காதுல வச்சுக்காங்க, கேக்குது.
சரி சரி.
கேக்குது. ஓகே. உங்களுக்கு நல்லா கிளியரா இருக்குல்ல? என் வாய்ஸ் கரெக்டா இருக்குல்ல?
ஆ, பரவாயில்ல, சுமாராக தான் இருக்கு. அது இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு சரியாகும்னு நினைக்கிறேன். ஆ, அது ஃபைபர் இல்லை, ஃபைபர்.
என் வாய்ஸ் உங்களுக்கு கரெக்டா வருதா?
ஆ, விட்டு கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்கு.
ஆ
ஆனால் ஃபைபர் நெட் வந்துடும். ஃபைபர் நெட்டு ஃபைபர் நெட் நாளைக்கு தான் வருது.
ஆ ஆ. ஓகே.
அது கொஞ்சம் விட்டு விட்டு இருக்குது. இது வந்து கைபேசியிலிருந்து போகிறனால கொஞ்சம் சுமாராக இருக்கு.
ஆ சரி.
இந்த ஃபைபர் நெட் நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
பரவாயில்ல, பார்க்கலாம். இது பரவாயில்ல. ஆ, ஏன்னா பதிவு பண்ண முடியல. காலையில் நாலஞ்சு கிலோ ரெண்டு மூணு கிலோ பதிவு பண்ண முடியல.
Okay okay.
ஆமாம் ஆமாம்.
அது சரி விடுங்க, ரெண்டு நாள் கிளாஸ் பதிவு வேலைன்னா ரெண்டு நாள் தான் பதிவு பண்ணிக்கலாம்.
ஆ, ஒவ்வொரு ம் ம் ம்.
ம்.
ஆ ஆ ஆ, இப்போ அந்த அந்த உள்தூய்மை வகுப்பு ஒவ்வொரு நாட்டிலையும் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குது ஒவ்வொரு நாட்டிலையும். அது அந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி நாம கிடைக்கிற பொருளை வைத்து சுத்தப்படுத்தலாம். இப்போ வந்து சுத்தப்படுத்துகின்ற பொழுது கிடைக்கிற பொருளை வச்சு சுத்தப்படுத்தலாம். இப்போ அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ கனடா நாட்டில் பார்த்தீங்கன்னா மலிவு தான். அங்கே அவலெல்லாம் மலிவு. $3க்கு அவல் கிடைக்குதுன்னா ரொம்ப மலிவு.
ஆமாங்க.
நாம வந்து இங்கே ஒரு அவல் வாங்கினா 50 கிலோ ரூ. 50 வேணும். ரூ. 50 வேணும். அங்கே அவங்க வந்து ஒரு $4000 ரூ. 4000 அங்கே சம்பாரிச்சாங்கன்னா அவங்க சரியா இருக்கும். நாம இங்கே ஒரு ஒரு ரூ. 5000 கிராமத்தில் ஒரு ரூ. 5000 சம்பாரிச்சோம்னா சமாளிக்கலாம். அதே மாதிரி அங்கேயும் ரூ. 5000 $5000 சம்பாரிச்சா அங்கே சமாளிக்கலாம். அவங்க மொத்த வருமானமே ரொம்ப குறைவான வருமானம் தான். அதனால வந்து எல்லாம் அந்த வட்டி கட்டியே சரியா போகுதுங்கிறாங்க. அவங்க பேசுறதை பார்த்தா நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஆரோக்கியத்தில் அவங்க தெளிவாக இருக்காங்க. மற்றவங்க ஆரோக்கியமே இல்லைங்கிறாங்களே. இது வந்து இன்பத்தில் வாயின்பம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? வாயின்பம் பேரின்பம்னு ரெண்டு இருக்கு. அதுதான் இவங்களுக்கு தெரியல. அந்த வாயின்பத்துக்காகத்தான் எல்லாரும் இப்படி பண்றாங்க.
ஆ. அந்த அந்த பதில் வேற ஒண்ணுமே கிடையாது. வாயின்பம், அதாவது வாயின்பம்னா சிற்றின்பம். சிற்றின்பம்னா எல்லாமே வந்துடுது இல்லை. அதனாலதான் அவங்க வந்து இப்ப இதுல வந்து உடல் ஆரோக்கியம் என்பது பேரின்பம்னு யாருக்கும் தெரியல. அதாவது உண்பதினால் உண்பதினால் சிற்றின்பமே தவிர உண்பதினால் பேரின்பம் வரப்போறது இல்லை. அது எல்லாத்துக்கும் அந்த புரியும் நினைக்கிறேன். அதுதான் அவங்க வந்து நிறைய அவங்க புத்தகத்தை நல்லா படிக்கணும். படிச்சாங்கன்னா அவங்க தைரியமா பேச ஆரம்பிப்பாங்க. இருக்கிறத ஒருத்தர் தானே, கனடால ஒரே ஒருத்தர் தான் மாணவி, ஒரு மாணவி. அமெரிக்கால ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கேயே தொடர்புல இல்லை. வந்துட்டு ஒருத்தர் ஸ்வீடன் குமார் ஒருத்தர் வரேன் இருக்காரு. ஏ, அவருக்கு லிங்க் அனுப்பிச்சாச்சு. அவர் $10 போட்டிருக்காரு. அவர் $200 கட்ட சொல்லியிருக்கிறேன். கட்டிடுவான்னு நினைக்கிறேன். கட்டிட்டார் அவர் உறுதியாயிரும். அவருக்கு பயிற்சி கொடுக்கணும். எப்படி ஒன்று செய்தி அரங்கமே எல்லாம் போயிட்டு இருக்குது. இன்னும் மகாணம் உருப்படியா வரணும். பார்ப்போம். எவ்வளோ ஒவ்வொரு நாட்டிலையும் கிடைக்கிற பொருளை வைத்துக்கொண்டு நாம் தப்பித்துக் கொள்ளலாம். நாடு நம்ம பிரச்சனை இல்லை. அது வந்து அண்டார்டிகா போனாலும் நம்ம உள் தூய்மை பண்ணலாம். இல்லை அண்டார்டிகா போனாலும் இல்லை, இப்போ வெஜிடபிள் கிடைக்காத நாடே கிடையாது. காய்கறிகளை வச்சுட்டு நம்ம சுத்தப்படுத்தலாம். அதனால வந்து நம்ம யாருமே எங்கே தண்ணியிலேயே சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் நீரும் கருப்பட்டியே போதும்னா அப்புறம் வேற உணவை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அந்த எந்த நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அவங்க வந்து ஒரு 3 மாதம் அவங்க வந்து காய்கறி பயிற்சி பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க பேசாமல் தண்ணீர், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி லேசான இனிப்புகளையே உடம்பு சரியாகி. இந்த உடம்பை கரைச்சி எடுக்கிற வரைக்கும் தான் நமக்கு சின்ன சின்ன தேவை இருக்குமே தவிர கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் அதில் ஒன்றுமே தேவையில்லை. அப்புறம் அதை தண்ணியிலேயே காட்டுலேங்க. தண்ணீர் என்பது ஆகாயத்திலிருந்து சக்தி வரனால தானே நம்ம வந்து உணவு பழக்கத்தை மாற்றிட்டே போகிறோம். இல்லாட்டி நாமே செய்ய போகிற மணி 8, நம்ம ஒரு 5 நிமிஷம் முடிச்சுக்கலாம். இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். 2 நாளைக்கு அப்படி தான் இருக்கும். சரி, இது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பை நம்ம ஏற்கனவே பிராணசக்தி, அதாவது பரிணாம அறிவியல் யோகம் வந்து பரிணாம அறிவியலை துரிதப்படுத்துறதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. இந்த உணவில்லாமல் வாழும் கலையில யோகம் என்பது பரிணாம அறிவியலை, யோகம் பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறது. அதாவது பல கோடி ஆண்டாக அமைதியாய் இருந்த இந்த டிஎன்ஏ அல்லது இந்த மரபணு இந்த வேகமா நம்ம நீர்ப்பயிற்சி செய்கின்ற பொழுது ரத்தத்தையும் பெருங்குடலையும் ரெண்டுமே நம்ம சுத்தம் செய்யறோம். ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கின்ற பொழுது இது வேகமா உடம்பு மாறிக்குது. அதைத்தான் இங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க ஒரு இடத்துல, நாம் என்ன சொல்லணும்? கிரியா யோகம் மனிதனின் பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது அப்படிங்கிறான். ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற பொழுது, ரத்தத்தை சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பு என்ன கேட்டீங்கன்னா பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது அப்படிங்கிறான். எதை துரிதப்படுத்துது? பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது. இதைத்தான் வெங்கடேசன் எழுதியிருப்பார். பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது. அதான் இந்த இடத்துல எழுதியிருப்பார். நீங்க எங்க நினைப்பு இருக்கா? எத்தனாம் பக்கம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உணவில்லாமல் வாழும் கலையில நீங்க படிச்சு பார்த்துருப்பீங்க. பரிணாம வளர்ச்சி இதை துரிதப்படுத்துகிறது. ஒன்னாம் படத்துல வரும்னு நினைக்கிறேன். ஆமா, ஒன்னாம் படத்திலே உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு ஒன்னாம் பாடத்துல 32ஆம் பக்கத்துல பெரும்பா சொல்லியிருப்பாரு. இது நமக்கு சாட்சி பாரு இந்த புத்தகம், இந்த கிரியா யோகம் சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் கூட யோகம் பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறதுன்னு சொல்றான். யோகம் யாரோ கேட்குறாங்க. நான் பேசுறது கேட்குதுங்களா? ம். விட்டு விட்டு எடுக்குதா? கேட்குதா?
கேக்குதுங்கய்யா?
சரி சரி.
கேக்குது கேக்குது.
பதில் யாரும் பேசாதனால கேட்குதுலன்னு தெரியல. ரெண்டு மூணு தான் வந்திருக்கீங்க. நிறைய பேர் வரல. சரி மகேஸ்வரி கேட்குது. ம்.
கேக்குதுங்க ஐயா.
ம், நல்ல முத்து கேக்குதா? ம்.
கேக்குது கேக்குதுங்க.
நல்ல முத்து கேக்குதா? ம். நல்ல முத்து வெளியே போயிட்டாங்க.
கேக்குதுங்கய்யா.
எங்க தூரத்துல?
கேக்குதுங்கய்யா.
ம். சரி சரி சரி. ஆ அது ஆ சரி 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 சரி.
ஐயா ஐயா கேக்குதுங்கய்யா.
நிறுத்துங்க. உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, அதாவது உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இந்த இடத்துல இருந்து சொல்லியிருக்காரு. இயல்பாக நடந்து வரு பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் இது இயல்பாக நடந்துட்டு வருது. நாம தான் செயற்கை தடுத்து நிறுத்தாமல் இருந்தால் போதுமானது. யோகம் என்கிற இந்த யோகம்னாவே உடலும் மனமும் சேர்ந்தது, அதான் யோகம். யோகத்துக்கு பல்வேறு வகையான விளக்கம் சொன்னாலும் கூட அந்த விருத்திகளை அடக்குவது யோகம்ங்கிறான் ஒரு இடத்துல. விருத்திகள்னா ஆசைகள், மன விருத்திகள், மன விருத்திகள், மனம் எங்கே வேணா அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். மனம் வந்து உணவுல தான் பெரும்பாலும் மனம் வந்து போகும். ஏன்னா மற்றதெல்லாம் போதை தராது, அவ்வளோ சீக்கிரம். இப்போ பார்க்கறது வந்து போதை தராது. இது வந்து எப்போ பார்த்தாலும் ரத்தத்தில் கலந்து போதை பயங்கரம் ஏறிக்கிறனால இப்போ ஒரு இசை கேட்டாலும் கூட சலிச்சு போகுது. அப்புறம் அதே மாதிரி கண்ணில் காட்சி பார்க்கறது சலிச்சு போகுது. அப்புறம் மற்ற சுவையெல்லாம், மற்ற எல்லா சுவையுமே வந்து இந்த வாய் சுவை என்பது எப்பவுமே நினைச்ச வாய் சுவையை எடுத்து போட்டுக்கிறோம். ஏன்னா வாங்கி இருப்பு வச்சுக்கிறோம் இல்லையா? மற்றதெல்லாம் முயற்சி பண்ணணும். இது அப்படி இல்லை, வாங்கி இருப்பு வச்சுக்கிறேன், எப்போ வேணாலும் வாயில போட்டு அசை போட்டே இருக்கிறது. இன்னைக்கு 100க்கு 90 பேர் அசை போட்டே தான் இருப்பாங்க, மாடு மாதிரி. அதனால இந்த அசை போடுறது தான் பெரிய விஷயம். அது வந்து மனம் தான் இந்த முடிவு எடுக்கிறது. நான் பல முறை ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்றேன். அதனாலதான் செவிக்கு உணவு இல்லாத பொழுது, செவிக்கு உணவு இல்லாத பொழுது தான் வயிற்றுக்கு சிறிது ஈயப்படும்னு வள்ளுவர் சொல்லுவார். இது ரொம்ப அப்ப வந்து எப்பயுமே ஒன்று சிந்திச்சுட்டே இருக்கணும். செவிக்கு உணவு இல்லாத பொழுது அப்படிங்கும்போது அப்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும், அல்ல சிந்திச்சுட்டே இருக்கணும், அல்ல நீரை மருந்து அனுப்பிச்சிட்டே இருக்கணும். இறப்பையில வந்து எந்த வகையான தொந்தரவும் இல்லை, பசி பசி கிசி மற்ற தூண்டல் துலங்கல் எதுவும் இல்லைங்கும் பொழுது அமைதியாகவே விட்டுறணும். அதையே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த சின்ன சின்ன தப்பு பண்ணுகின்ற பொழுது தொடர்ந்து அது வந்து அழுக்கு ஏறிட்டே இருக்கும். அந்த அந்த விஷயத்துல தெளிவா இருக்கணும். சரிங்களா? 8:10, 8:20க்கு முடிச்சுக்கலாம். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள், மிக முக்கியமான கண்டுபிடிப்பு டார்வின் கண்டுபிடித்து உலகத்துக்கு அறிவிச்சது தான். அதே நேரத்தில் இங்கே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, யோகம் என்பது பரிணாம வளர்ச்சி துரிதப்படுத்துகிறது. இது வெங்கடேசன் பல இடத்துல சொல்லியிருக்காரு இந்த மாதிரி. அதே மாதிரி விவேகானந்தர் கூட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக வரக்கூடிய ஆயிரம் ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் வரக்கூடிய நன்மைகளை முன்னால் பெற முடிகிறது. அதுவும் பரிணாம வளர்ச்சி தான். ஆனால் அவர் பரிணாம வளர்ச்சியில வேற மாதிரி அவர் ஒத்துக்கிறார். பரிணாம வளர்ச்சி வந்து இந்த வளர்ச்சி விதத்தை வந்து வேற மாதிரி விலங்கோடு ஒப்பிட முடியாது. அவர் விலங்கை பற்றியே ஒன்றும் சரியான புரிதல் இல்லையா தெரியுது. விலங்குதான் மனிதனாக மாறி இருக்கிறது அப்படிங்கிற அவருக்கு புரிதல் இல்லை. இருந்தாலும் யோகம் எங்கிருந்து வந்துச்சு, மனிதன் எங்கிருந்து வந்தான் அப்படிங்கிறதுக்கான பதில் சொல்லணும். மனிதன் வந்து பரிணாமத்துல தான் வந்திருக்கிறான். ஆனால் பரிணாமத்தில் வந்திருந்தாலும் கூட அவருக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லை. அதனால வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஒருவரிடம் எல்லா அறிவும் இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. ஒருவரிடம் எல்லா விளக்கங்களும் எல்லா அறிவும் அவன் தலை சிறந்தவற்றை யாரும் முடிவெடு செய்யக்கூடாது. இதுதான் நாம் எடுக்க வேண்டிய முடிவு. அது என்ன வெங்கடேசனா இருந்தாலும் சரி, அது இனியனா இருந்தாலும் சரி, நானும் வந்து கிட்டே வர முடியாது. யாரா இருந்தாலும் இவர் இறுதியானவர், இவர் சொல்றத முடிவுன்னு யாரும் முடிவெடுக்க முடியாது. நன்மைகளை எடுத்து பொறுக்கி பார்த்துட்டு உங்களுக்கு சரியா இருந்தால் செஞ்சுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். நன்மைகளை பொறுக்கி பார்த்து எடுத்து போட்டு உங்களுக்கு சரியா இருந்தால் நீங்க பின்பற்றலாம், இல்லாட்டி விட்டுட்டு போயிடலாம். விட்டுட்டு உங்களுக்கு சரியா இருந்தால் பின்பற்றலாம், அல்லது என்ன பெற்றலாம், விட்டுட்டு போக வேண்டியதுதான். இது வேற ஒன்றும் இல்லை. ஆக பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரிரவுடன் கூடிய ஒரு சில தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறிருடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஆக நமக்கு இந்த எல்லா இந்த தத்துவத்தை நம்ம புரிந்த, இப்ப நம்ம புத்தகத்தை தேடுறோம், ஏதோ ஒரு புத்தகத்தை தேடுறோம். அது பக்தி மார்க்கமா இருக்கலாம். பக்தி தமிழ் இந்தியா வந்து பக்தி அடிப்படை கொண்டது. இந்தியா வந்து மதத்தை அடிப்படை கொண்டது சொல்லவே முடியாது. ஏன்னா சைவ மதம்னு இங்க சைவ பக்திங்கிறது இங்க சைவம் பக்தி தான், வைணவம் பக்தி தான். அப்புறம் கௌமாரம், சாக்தியம், இந்த கௌமாரம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் காணப்பத்தியம், இதெல்லாம் ஒரு 6 வகையான மார்க்கமும் கிட்டத்தட்ட அது பக்தி அடிப்படை கொண்டதுதான். மதம்ங்கிறது இந்தியாவில் ரொம்ப கொடூரமா இருக்கு. மதம்ங்கிறது என்பது வேற, பக்திங்கிறது என்பது வேற, பக்திங்கிறது என்பது வேற, மதம் என்பது வேற. நம்ம மதத்தை பின்பற்ற முடியாது. எல்லா வழியிலையும் நல்ல ஒழுக்கங்களை சொல்லியிருப்பாங்க. நமக்கு தேவை நல்ல ஒழுக்கங்கள் யார் யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அது யார் வேணா சொல்லியிருக்கலாம் நல்ல ஒழுக்கங்கள். அதுதான் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்குது. சரியா? ஆக அதனாலதான் நாம் இதை பத்தி சொல்றோம். ம். ஆக இதுல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவன் தன்னுடைய உணவு பழக்கத்தை, அதாவது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அந்த ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற பொழுது அவன் மேன்மை அடைகிறான் அப்படின்னு இந்த இது சொல்லுது. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கான், அவன் ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற பொழுது அவன் அடுத்தடுத்த படிக்கு போயிட்டே இருக்கிறான். அது விரைந்து நம்ம உடம்பு மாறிக்குது. இந்த விரைந்து நம்ம உடம்பு மாறுதுங்கிறதான். ஏன்னா இவ்வளவு அசுர வேகத்துல நோய் குணமாகுது. இப்ப அசுர வேகத்தில் நோய் உலகத்துல வந்து நோயற்ற வாழ்வு தான் குறைபட்ட செல்வான். அது யாருக்குமே புரியறது இல்லை. வாய் இன்பம் தான் பெருசு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாய் இன்பம் நிறைய பேரு சொல்றதுதான் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு சொல்லுவானே தவிர, ஆனா அதுக்கு முந்தி வாய் இன்பம். இந்த வாய் இன்பத்தை விட வேற என்ன இருக்கு? இருக்கிற வரைக்கும் இருவோம், தின்னு போட்டு சாவோம், இருக்கிற வரைக்கும் இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம்னு எவனும் சொல்றதில்லை. அப்ப எவனா சொல்றானா? இருக்க வரைக்கும் இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம்னு எவனும் சொல்றதே இல்லை. ஆனால் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வங்கிற செய்தி வந்து யார் வேணாலும் சும்மா சொல்லி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது என்ன நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்துக்கு என்ன என்ன அடிப்படை? அதுக்கு என்ன அடிப்படை கேட்ட வாய் இன்பம். வாய் இன்பத்தை வச்சுட்டு நோயற்ற வாழ்வை பெற முடியும். நோயற்ற வாழ்வு, அந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் தான் பெரிய இன்பம். அது வந்து மூணு மேல் உள்ள வருது. அது பேச கத்துக்கணும். அதனால நம்ம ஊடகத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். முதல்ல ஊடகத்தை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி தனிப்பட்ட முறையில யார் இப்போ நம்மளாம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்கேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அவங்ககிட்ட வந்து சந்திச்சிருந்தா நீங்கள் ஒத்துக்கவே மாட்டீங்க. ஊடகத்தில் பேசுகிறங்காட்டி தான் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, உங்களுக்கு ஒத்து வருது. தனிப்பட்ட முறையில் நேரில் வந்து பேசுனா ஒத்துக்கவா போறீங்க நீங்கள்? யாரும் அப்படி இல்லை. இப்போ இங்கே இருக்கிற பெரும்பாலும் யாரும் என்னோட தொடர்பு கிடையவே கிடையாது. ஒருத்தர் கூட நேரடி தொடர்பு கிடையாது. நேரடியாக சந்தித்து பேசுனது ஒருத்தரை தவிர ரெண்டு ஒருத்தர் அது வந்து நானே போய் நான் ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருந்தேன் கேட்டு அவங்க சந்திச்சாங்க. தனிப்பட்ட முறையில் என்னை வந்து யாரும் வந்து சந்திச்சது இப்போ இருக்கிறவங்க யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையும் சந்திச்சு பேசல. நான் ஒரு வகுப்பு நடத்துகின்ற பொழுது அதில் வந்து சந்திச்சவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் 90 பேர், அதில் 20 22 பேர்த்த ஒரு 20 பேர் வர்றதே கிடையாது. அவங்க என்னானாலும் தெரியல. போன வருஷம் நடத்தினது, போன வருஷமே கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் எங்கிட்ட பயிற்சி எடுத்தாங்க. அந்த பயிற்சி எடுத்து 40 பேர்த்துல 38,
நீங்க சொல்றது உண்மைதாங்கய்யா.
அதில் 38 பேர் தொடர்புலேயே கிடையாது. என்ன பண்றாங்க? அதில் பணம் கட்டிட்டு போனவங்க தான். ஒரு தடவை பணம் கட்டி ஒரு 20 நாள்.
நீங்க சொல்றது உண்மைதான். நீங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து இந்த ஓட
ஆ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இந்த ஊடகத்தை பயன்படுத்துகின்ற பொழுது நான்
சரி, சரி. நீங்க சொல்றது உண்மைதான்ங்க. ஜெனரலா வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப தனிப்பட்ட முறையில யாருக்குனாலும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாக்க, இந்த இந்த மாரி சமாச்சாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க.
ஆ ம் ம்
என்னமோ நம்ம அவங்ககிட்ட என்னமோ கதை பேசுற மாரி நெனச்சுக்கிறாங்க.
ஆ அதுதான் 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 அதுதான்.
இதுல இருக்கக்கூடிய ஒரு உண்மையின் தத்துவத்த வந்து நம்ம விளக்கி நல்ல சிறப்பான முறையில சொன்னோம்னா கூட, அப்போதைக்கு அப்போதைக்கு கேட்பாங்க.
ம் ம்.
கேட்டுட்டு <tsk> என்னமோ சொல்றாங்க போ! சரி அப்படின்ட்டு என்னமோ நியாயம் பேசுற மாரி பேசி இருந்துட்டு அப்புறமேலு போயிடுறாங்க. அத பத்தி கண்டுக்கிறதே கிடையாது. அது வந்து எங்கேயோ ஒரு இப்ப 100ல ஒரு 4 பேர், 5 பேர் தேர்றது கூட கொஞ்சம் கஷ்டங்க.
அதேதான் அதேதான். ம் ம்.
ஏன்னா நீங்க சொல்றது 100க்கு 100 உண்ம.
இதுதான் அது.
ஆமா.
இது இப்படித்தான் அவங்க
வந்து அது வந்து
ஐயா ஒரு ஐடியா.
ஏதாவது
ம்.
ம்.
ஐயா ஐயா கேக்குதுங்களா?
ஆ ஆ கேக்குது.
ஆ கேக்குதும்மா, கேக்குது. சொல்லுங்க, சொல்லுங்க.
ஐயா கேக்கல போல.
சொல்லுங்க.
ஐயா கேக்கல போல.
ம்.
ஐயா கேக்குதுங்களா?
இல்ல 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 கேக்குது கேக்குது கேக்குது.
ஐயா நம்ம ஏங்கய்யா ஒரு வெங்கடேசனுடைய
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ம் ஆ
சொல்லிட்டு ஒரு ஆரம்பிச்சு ஐயா இது வெங்கடேசன் ஐயாவுடைய ஆராய்ச்சி மையம் போட்டு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணா இதுல நிறைய பேருக்கான வாய்ப்பு நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க இல்லைங்க.
ம் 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 ம்
இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில நம்ம சொல்றதுனால தான் சமுதாயத்துல போலியோ. இது ஒரு ட்ரஸ்ட் அது மாதிரி வெங்கடேசன் ஐயாவுடைய ஆராய்ச்சியை நாங்கெல்லாம் சேர்ந்து பண்றோம், நான் பண்றேன் அப்படின்னு சொன்னா ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை ரிஜிஸ்டர் பண்ணி முறை பிரகாரம் நம்ம கொண்டு போகலாம் இல்லைங்க ஐயா.
ம் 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 ம். இது கல்வி முறை, அது நல்லதுதான். இது கல்வி முறை நம்ம முயற்சி பண்ணலாம் இது.
சொல்லுங்க ஐயா உங்க கருத்து.
ம். அதெல்லாம் இல்ல, அறக்கட்டளை வச்சிருக்கேன் நான். அறக்கட்டளை வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டேன் நான். அது இருக்குது இன்னும் அறக்கட்டளை. 2015 அறக்கட்டளை தொடங்கினேன். ஒரு 10,000 ரூபா போட்டு தொடங்கினேன். எங்கிட்ட பாருங்க, மேலே மேலே இருக்கு. இதெல்லாம் அறக்கட்டளை தான். பின்னாடி தெரியுது பாருங்க. அது அறக்கட்டளை நம்பர் 2015ல.
நிறைய பேரு திருமூலர் ஆராய்ச்சி இல்லைங்கய்யா.
ம் ம். பார்ப்போம் பார்ப்போம். அதெல்லாம் நல்லது தான்.
ஐயா திருமூலர் ஆராய்ச்சி மையம், அதுக்கப்புறம் அகத்தியர் இது நாடு இது அப்படி இப்படின்னு எவ்வளோ பேரு.
அதெல்லாம் வந்து யார் வேணா யார் வேணா ஆரம்பிக்கலாம். நான் தான் ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. யார் வேணா வசதி இருக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். நான் ஆரம்பிச்சிடவனு நான் ஆரம்பிச்சிடவனு போறேன்.
ஆ.
யார் வேணா ஆரம்பிக்கலாம். வெங்கடேசன் பேரை யார் வேணா பயன்படுத்தலாம், ஆரம்பிக்கலாம். இப்போ நான் ஆரம்பிச்சு என்ன பண்ண போறேன்? ம். நான் ஆரம்பிக்கிறனால என்ன நன்மை இருக்கு? இதுவே இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஆரம்பிக்கிறதும் எந்த தடையும் இல்லை. யார் வேணா ஆரம்பிக்கலாம். யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அது சும்மா ஆரம்பிக்கலாம்.
இல்லைங்கய்யா, நீங்க அதுல அது நீங்க ஃபாலோ பண்ணி ஒரு 15 வருஷமா அதுல வாழ்ந்துன்னு வரீங்க இல்லைங்கய்யா. இப்ப நாங்கெல்லாம் இப்பதான் அதை தெரிஞ்சுக்கணுங்கய்யா.
ம்
அப்ப அது மாதிரி நீங்க அதுல இறங்கி இந்த மாதிரி அது கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் இல்லைங்கய்யா மக்களுக்கு.
ம்.
நம்ம சொல்றத வாங்கி அப்படியே விட்டுறாங்க.
அதெல்லாம் இது அது வந்து அதை விட இது அது யோசிக்க.
இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, இந்த மாதிரி ஒரு அமைப்புல போய் சேர்ந்து.
அது சரிதான், சரிதான். முதல்ல இந்த மாணவர் சேரட்டு, நிறைய பேர் சேரட்டு. முதல்ல இந்த 3000 கட்டி சேரட்டுங்க. அதை அதுக்கே ஏன் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவன் ட்ரஸ்ட்டுனா அதுக்கு வந்து நன்கொடை கொடுத்து தான் தீரணும். ட்ரஸ்ட்னா எப்படி சும்மா வேறு, அதுக்கும் நன்கொடை கொடுக்கணும் இல்லை எல்லாருமே. ம். வருஷம் வருஷம் ஒரு நன்கொடை கொடுக்கணும். மாதம் சந்தா மாதிரியோ வருஷம் சந்தா மாதிரி அதுக்கும் ட்ரஸ்ட்னா பணம் வேணுமே. ட்ரஸ்ட்டுன்னு இந்த பேப்பரில் எழுதி வச்சுக்கிறதா யோசனை பண்ணுறதுங்க. யோசனை பண்ணுங்க. ட்ரஸ்ட்டுன்னா அதுக்கு பணம் வேணுமே. ஏதோ ஒரு பணம் தொகை கொடு, மாதம் மாதமாக வருஷத்துக்கு ஒருக்கோ சந்தா கொடுக்கணுமே. இதெல்லாம் இருக்கா இல்லையா? ம். யோசனை பண்ணுங்க. முதல்ல மாணவர் சேரணும். முதல்ல மாணவர் இப்போ நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. இப்போ 4 மாதம் பண்ணிட்டு இருக்கேன். 4 மாதத்துக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் 9 பேர் தாண்டிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேராவது அதில் இருக்கணுமே. 100 பேராவது அதில் இருந்தால் தான் நான் ஏதாவது இன்னைக்கு சொல்கிற மாதிரி சிந்திக்க முடியும். வர்றதே 4 பேர் 3 பேர் தானே வர்றோம். மொத்தத்தை நம்ம ஒரு 4-5 பேர் தானே இருக்கோம்.
ம்.
இதுக்கே ஆளை காணும். இதுக்கே ஆள் இல்லையே. இது இப்படித்தான் இருக்குது. இது நானும் பார்த்துருக்கேன். எல்லாம் எல்லாம் நீங்கள் சொல்றது பூரா யோசிச்சு
இன்னொரு ஒரு 4, 5 மாசம் வெயிட் பண்ணுவோங்கய்யா. அப்புறம் ஒரு ஜனங்க வந்தாங்கன்னா.
முதல்ல முதல்ல வந்து இந்த முதல்ல வந்து இந்த நான் இந்த 30 நாள்னு 30 நாள் ஒன்று வச்சுருக்கேன்.
சரிங்க ஐயா, சரி.
அதுக்கே இன்னும் யாரும் வர, நான் எல்லாத்துக்கும் பதில் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன். கேட்குறாங்க, தொலைபேசி பண்ணுறாங்க, கேட்குறாங்க. புத்தக முறை, கட்டண முறை எல்லாமே போட்டு தான் அனுப்புகிறேன். அதுக்கே அவங்க வரணுமே. ம். இன்னைக்கு கூட காலையில் எங்கேயோ ஒரு பெங்களூர்லேருந்து ஒரு யானைக்குட்டி பெருசு, ஆள் பேர் ரொம்ப பெரிய பெரிய ஆள். இவன் எடை பார்த்தே 100 கிலோ இருக்கும். அவர் வந்து பார்த்துருக்காரு, புத்தகம் வாங்கி படிச்சிருக்காரு. புத்தகம் வாங்கி படிச்சாரு என்னமோ தெரியல, பார்த்துருக்காரு, பேசிட்டு சக்கரை நோய் சரி பண்ணியிருக்காரு. ஏதோ சக்கரை நோய் சரி பண்ணியிருக்காரு. பேசினார். சரிங்க வாங்க அப்படின்னு. சரி இப்போ அவருக்கு அனுப்பிச்சி விட்டு செய்தி அவனுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன். இந்த மாதிரி நான் இந்த வாரத்திலே ஒரு 7-8 பேர்த்துக்கு அனுப்பிச்சிருக்கேன். இன்னும் சரியான பதில் வரல. பார்ப்போம், எல்லாம் யோசிக்கலாம். மொத்தத்தில் இதை வந்து மாணவர் சேர்றதுக்காக தான் நான் முயற்சி பண்ணுறேன். முதல்ல நீங்களும் சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு நாச்சிமுத்து நல்ல முத்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு 100 பேர் வந்தால் நல்லா தான் இருக்கும். அப்போ வந்து ஒரு நல்ல வேலை செய்யும். அப்படி வந்தால் தான் நம்ம முயற்சி பண்ண முடியும். வேறு ஏதாவது கொண்டுட்டு போகலாம். இது எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனை பணம் தானே. பணம் பொருள் இல்லைன்னா ஒன்றுமே, பொருள் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ம். நம்ம வந்து நல்ல வழியில சொல்லி கொடுத்து நல்ல வழியில குணமாகுது, வேகமாகவும் குணமாகுது. இதுக்கே எல்லாம் யோசிச்சு தயங்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி? நீ அறக்கட்டளைன்னு சொன்னோம்னா, அறக்கட்டளைக்கு என்ன, அறக்கட்டளைன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் சரிதான். அதுக்கு உறுப்பினர் 10-20 பேர், குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 பேர் சேரணுமே. அதுக்காக ஒரு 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 தொகை போடணுமே. அறக்கட்டளை தொடங்குறதுக்கும் பணம் வேணுமே. இன்னைக்கு வந்து அறக்கட்டளை தொடங்க அதுக்கு பணம் வேணுமே. எல்லாம் பிரச்சனை தான். பொருள் இல்லைன்னா பொருள் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, எதையும் செய்ய முடியாது. பொருள் இல்லைன்னா எதையும் செய்ய முடியாது. மறுபடியும் சிந்திக்கலாம். சரிங்களா? யோசனை பண்ணுவோம், மறுபடியும் பேசலாம் காலையில். நன்றி.